தமிழக முற்போக்கு மக்கள் கட்சியின் கோவை நாடாளுமன்ற வேட்பாளர் வழக்கறிஞர் புஷ்பானந்தத்திற்கு வாக்கு சேகரித்த அக்கட்சியின் தலைவர் வழக்கறிஞர் சக்திவேல். கோவையில் நாடாளுமன்ற தேர்தலில் தமிழக முற்போக்கு மக்கள் கட்சியின் சார்பாக போட்டியிடும் வேட்பாளர் வழக்கறிஞர் புஷ்பானந்தத்தை ஆதரித்து தமிழக முற்போக்கு மக்கள் கட்சியின் தலைவர் சக்திவேல் கோவை ரயில் நிலையம் பகுதியில் வாக்கு சேகரித்தார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்து பேசிய சக்திவேல் கூறுகையில், தமிழக முற்போக்கு கட்சியின் தேர்தல் அறிவிப்புகளாக அனைத்து மக்களுக்கும் கல்வி, மின்சாரம், அரிசி, கேஸ் சிலிண்டர் ஆகியவை இலவசமாக வழங்கப்படும் எனவும், மாநில மக்களுக்கு வேலைவாய்ப்பை உருவாக்கி வறுமையை ஒழிக்க பாடுபடுவேன், புதிய அரசியல் சாசனத்தை இயற்றுவேன் என பல திட்டங்களை அமல்படுத்த உள்ளதாகவும், தமிழகத்தில் நடைபெறும் நாடாளுமன்ற தேர்தலில் 3 இடங்களில் தமிழக முற்போக்கு மக்கள் கட்சி போட்டியிடுகின்றது. இதன் ஒரு பகுதியாக கோவையில் வழக்கறிஞர் புஷ்பானந்தம் போட்டியிடுகின்றார். அவருக்கு உங்களது வாக்குகளை அவருக்கு அளியுங்கள் என்று கேட்டுக்கொண்டார். இந்த நிகழ்ச்சியில் தமிழக முற்போக்கு மக்கள் கட்சியின் அரசியல் ஆலோசகர் ராஜமாணிக்கம், திருப்பூர் வழக்கறிஞர் நஞ்சுண்டேஸ்வரர், வழக்கறிஞர் குமாஸ்தாக்கள் திவ்யா, லட்சுமி, பெரிய குமாஸ்தா செல்வராஜ், ஜான், ஜெபா, வர்ஷா, வர்ஷினி, மோகன் ராஜா, கணுவாய் ராதாகிருஷ்ணன், ரோஷி, தனபால், பால்ராஜ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
தமிழக முற்போக்கு மக்கள் கட்சியினுடைய சார்பாக கோவை நாடாளுமன்ற தொகுதியிலே கேஸ் சிலிண்டர் சின்னத்திலே போட்டியிடும் வழக்கறிஞர் புஷ்பானந்தம் அவர்களினுடைய ஆதரித்து கோவையில் நடைபெறக்கூடிய பிரச்சார பயணத்தின் கலந்து கொள்வதற்காக வந்த நிலையில் உங்களை எல்லாம் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். தமிழக முற்போக்கு மக்கள் கட்சி இந்த நாடாளுமன்ற தேர்தலிலே 2024 நாடாளுமன்ற தேர்தலில் 3 இடங்களிலே போட்டியிடுகிறது. கோவை நாடாளுமன்ற தொகுதி, அதேபோல் தென்சென்னை நாடாளுமன்ற தொகுதி, ஸ்ரீபெரும்புதூர் நாடாளுமன்ற தொகுதி ஆகிய 3 நாடாளுமன்ற தொகுதிகளிலே 2024 நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடுகிறது. 3 இடங்களிலும் தமிழக முற்போக்கு மக்கள் கட்சிக்கு கேஸ் சிலிண்டர் சின்னமானது ஒதுக்கப்பட்டுள்ளது. தமிழக முற்போக்கு மக்கள் கட்சி அரசியல் எளிமையாக்கப்பட்டால் மட்டுமே சாமானிய மக்களுக்கான அதிகாரம் என்பது கிடைக்கும். எனவே சாமானிய மக்கள் அதிகாரத்திற்கு வருவதற்கு அரசியல் எளிமையாக்கப்பட வேண்டும் என்ற ஒரு அடிப்படையிலும், அதேபோல இன்றியமையாத பொருட்களினுடைய உற்பத்தியும் அதனுடைய விநியோகமும் மக்களிடம் இருக்கும் நிலையில் மட்டுமே இந்த நாட்டில் வறுமையும் வேலையில்லா திண்டாட்டமும் ஒழிக்கப்படும் என்ற அடிப்படையிலும் அடிப்படையாக கொண்டு இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய இயக்கம் தமிழக முற்போக்கு மக்கள் கட்சி. அந்த வகையில் தமிழக முற்போக்கு மக்கள் கட்சி 2024 நாடாளுமன்ற தேர்தலிலே வைக்கக்கூடிய தனது தேர்தல் அறிக்கையிலே குறிப்பாக சொல்லப்பட்டிருப்பது, மக்கள் தங்களுடைய ஆசைகளிலிருந்து, தங்களுடைய இன்றியமையாத அத்தியாவசிய ஆசைகளிலிருந்து நீக்கப்பட்டால் ஒழிய இந்த நாட்டில் ஊழல் ஒழிப்பு, குடும்ப அரசியல் ஆகியவை அற்ற ஒரு பரிபூர்ணமாக மக்கள் சிந்தித்து வாக்களிக்கக்கூடிய ஒரு ஜனநாயக ரீதியான அரசியலை இந்தியாவில் உருவாக்க முடியாது என்ற அடிப்படையில் தமிழக முற்போக்கு மக்கள் கட்சியானது இன்றியமையாத தேவைகளாக இருக்கக்கூடிய மக்களுடைய உணவு, அரிசி, கல்வி, மருத்துவம், மின்சாரம், அதே போல் அந்த உணவை சமைப்பதற்கு தேவையான அந்த கேஸ் சிலிண்டர் ஆகியவற்றையெல்லாம் அனைத்து மக்களுக்கும் இலவசமாக அளிக்கப்பட வேண்டும் என்பதை இந்த தேர்தலிலே அறிவித்திருக்கிறது. இது ஒரு அடிப்படையாக தெரிவித்திருக்கக்கூடிய ஒரு முயற்சி. அடுத்ததாக ஊழல் அடியோடு ஒழிக்கப்பட வேண்டும் என்பதிலும் தமிழக முற்போக்கு மக்கள் கட்சி உறுதியாக இருக்கிறது. மேம்போக்கான நடவடிக்கைகளினாலும் அல்லது ஊழல்வாதிகள் தப்பிக்கக்கூடிய அந்த நீதிமன்ற வழிமுறைகளினாலும் சட்டப்பூர்வமான நடைமுறைகளினாலும் இந்த நாட்டில் ஊழல் பெருகி கொண்டிருக்கக்கூடிய காரணத்தினாலே ஊழல்வாதிகள் உடனடியாக தண்டிக்கப்படக்கூடிய, ஊழல்வாதிகளுடைய சொத்துக்களை உடனடியாக பறிமுதல் செய்யக்கூடிய அனைத்து வகையான சட்ட முறைகளையும் தமிழக முற்போக்கு மக்கள் கட்சி தேர்ந்தெடுக்கப்பட்டால் உறுதியாக கொண்டு வரும் என்பதை உறுதியாக தெரிவித்துக் கொள்கிறோம்.